வரக்கூடாத வார்த்தையெல்லாம் வாயிலிருந்து வர வைப்பாங்க போல சார். சொல்லக்கூடாத சொல்லெல்லாம் நம்மளை அப்படியே நோண்டி சொல்ல வைப்பாங்க போல. என்னதான்டா உங்களுக்கு பிரச்சனை? இப்ப மறுபடியும் இந்த நாய் ஆர்வலர்கள் கிளம்பிட்டாங்க. இந்த தெருநாயை வந்து காப்பாத்தணும்ப்பா, தெருநாயை விட்டுறக்கூடாதுப்பா, அதுகெல்லாம் எங்கேப்பா போகும், வாயில்லா ஜீவன்கள் அப்படின்னு சொல்லிட்டு இறங்கி கிளம்புற. ஒரு டைம் ரெண்டு டைம் பண்றது வந்து அது மேல பயங்கர பாசம் இருக்கு அப்படின்றது தெரிஞ்சு போச்சு. ஆனா ரியல் சுச்சுவேஷன் என்னன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் கூட அது எப்படிப்பா நீங்க அதெல்லாம் பண்ணலாம், தப்பு இல்லையாப்பா? உங்களுக்கெல்லாம் அதை பார்த்தா பாவமா இல்லையா? ஏட்டே உங்களுக்கு பார்த்தா பாவமா இல்லையா? எனக்கு அதுதான் ஆச்சரியமா இருக்கு. எங்கேயோ நடக்கிற செய்தியெல்லாம் வந்து இவங்க இங்க நடக்கிற மாதிரி சொல்றாங்க. மூதேவி ஊருக்குள்ள எவ்வளவு நாயை வந்து கடிச்சு வச்சு குழந்தைகள்லாம் கொன்னுகிட்டு கிடக்கு, எவ்வளவு பேர் ரேபிஸ் வந்து சாகுறாங்க. இப்ப அந்த பிரச்சனை வர விடாம அமுக்கி வச்சிருக்காங்க. இதுக்காக வந்து எல்லா நாயும் கட்டுப்படுத்துறதால கிடையாது. அப்புறம் அந்த ஷெல்டருக்கு கொண்டு போய் விடுறாங்க. அதாவது நாயை வந்து த இது பண்ணி அடைச்சு கொண்டு கொடுமைப்படுத்த பாக்குறாங்க. நான் கண்ணு முன்னாடி பார்த்தேன், நாயை பிடிச்சாங்க, ஊசி போட்டாங்க, முத்திரை வச்சாங்க, விட்டுட்டாங்க. இதுதான் நான் நான் கண்ணால பார்த்தது, இதுதான் நடந்தது, வேற எதுவுமே கிடையாது. கொண்டு அடங்காத நாய்களை என்ன இப்ப நீங்க ஏன் பகல்ல போராடுறீங்க, போய் நைட்டு போராடுங்களே. நான் தெரியாம தான் கேட்கிறேன். நல்லா நாய்கள் தெருநாய்கள் கூட்டமா இருக்க இடங்கள்ல தனித்தனியா போய் போராடுங்கன்ற ஒவ்வொரு தெருநாய்க்கு நீங்க போய் பாதுகாப்பா உட்காந்துருங்க. ஆஹ் அவ்வளவு அக்கறை இருக்குல்ல நாய் மேல உங்களுக்கு. ஆஹ் நாய் மேல இருக்கிற அதே அக்கறை, அதான் நாய்க்கு வந்து ஆஹ் இருக்கிற இடத்த விட்டு இன்னொரு இடத்துக்கு வந்து கொண்டு போய் விடக்கூடாதா? அதோட சுதந்திரத்தை பறிக்க கூடாதா? அதுக்கு என்ன தெரியுமா? அது எங்க போகுமா? மனுஷனுக்கே இருக்க இடம் இல்லாம பிளாட்ஃபார்ம் ஓரமா படுத்து கிடக்குறாங்க. என்னைக்காச்சும் அவங்களுக்காக போராடி இருக்கீங்களா? யாராச்சும் போராடி இருக்காங்க இது வரைக்கும்? ஏன் மக்கள் இந்த பிளாட்ஃபார்ம்ல படுத்து கிடக்குறாங்க? ஏன் மக்கள் இந்த சாக்கடை ஓரமா வந்து குடிசை போட்டு உட்கார்ந்து இருக்கிறாங்க? இப்ப மழை காலம் இதெல்லாம் வந்துச்சுன்னா நாய் எங்கேயாச்சும் போய் அண்டி ஓடிக்கிறோம். நாயை எவனும் துரத்த மாட்டான். யாரா மனுஷன் போயிட்டு ஒரு ப ஒரு வீட்டுக்கு முன்னாடி போய் நின்னான்னா அவனை மேல எங்கேயும் பாப்பா பிச்சைக்காரனோட மோசமா போவாங்க. ரொம்ப கேவலமா இருக்கு. இந்த பேசிட்டு இருக்கா இல்ல, இவங்க தான் அவங்க, வேற யாரும் கிடையாது. நாய் ஒதுங்குனா நன்றியோட பாக்குறவங்க, பாசத்தோட பாக்குறவங்க, மனுஷன் ஒதுங்குனா வெறுப்பா இருப்பாங்க தெரியுமா? இல்ல என்னைக்காச்சும் அதெல்லாம் நீங்க செஞ்சு நாய்க்காக இறங்கி போராடி இருக்க, அது எங்க போகும் என்ன பண்ணும், கடிச்ச நாங்க கிடையாது நாங்கெல்லாம் எங்கடா போறது? எங்கேயோ நடக்குதுன்னு சொல்றீங்கல்ல, இங்க இறங்கி நீங்க போய் பாருங்க சார், எவ்வளவு பேர் ஆஸ்பத்திரியில படுத்து கிடக்குறாங்க, எவ்வளவு நாய்க்கடி வந்திருக்கு, எவ்வளவு பேர் செத்து போயிட்டாங்க. குழந்தை பிள்ளையில போட்டு பிராண்டி பல்லெல்லாம் உள்ள குத்தி என்ன பண்ண சொல்றீங்க? உடனே கிளம்பிடுவாங்க. இந்த இந்த ரேப் கேஸ் இல்லையா, இந்த அது இல்லையா, அந்த நாய்களையும் தான் பிடிச்சி உள்ள போடுறோம், அந்த நாயும் பிடிச்சி உள்ள போடுறோம், இந்த நாயும் பிடிச்சி உள்ள போடுறோம். என்ன இப்ப எல்லா நாயும் இவங்க பிடிச்சி அடிச்சு ஏதோ துன்புறுத்துற மாதிரியே பேசுறாங்க. தொல்லை இல்லாம இருக்கிறதுக்காகத்தான் அதை வந்து பிடிச்சி போடுறது. மண்டையில ஆடி அதை படிச்சுட்டோம், நாம ஏதாச்சும் ஒரு வீட்டுல சும்மாவே உட்கார்ந்துருக்கோமே, கையில காசு நிறைய இருக்கு, நாம ஏதாச்சும் ஒண்ணு செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு போய் செய்யறதுக்கெல்லாம் கிடையாது.
நிறைய பேர் கேட்கிறாங்க சார். அதுல ஒரு முட்டா ப- ஐயோ எனக்கு அவன் பேசுறதெல்லாம் கேட்டா ஏன்டா இவங்க எல்லாம் முதல்ல இவங்களை பிடிச்சி உள்ள போடு, இவங்களுக்கு ஒரு ஊசியை போட்டு முத்திரையை குத்தி அனுப்பிச்சு விடுங்கடா, நாங்க இவங்களை கண்டு கொஞ்சம் அப்படியே டிஸ்டன்ஸை மெயின்டைன் பண்ணிக்கிறோன்ற மாதிரியே இருந்துச்சு. ஏன் தான் இப்படி பண்றாங்கன்னு தெரியல சார். நாயை எப்படி அப்ப ஒண்ணு பண்ண, நாயை போராடுற ஒவ்வொரு நாயும், ஐ மீன் நாய்க்காக போராடுற ஒவ்வொரு ஆளும் என்ன பண்ணுங்க, இனிமேல் நாங்க பொறுப்பு. நாய் கடிச்சாலும் நாய் துரத்துனாலும் நாயால எதுவும் ஆனாலும் ஒண்ணும் இல்ல. இப்போ ஒரு சிலிண்டர் விபத்து ஒண்ணு நடந்துச்சு தெரியுமா? அது குறுக்க ஒரு நாய் வந்ததுதான்டா, தெரியுமா தெரியாதா? நல்ல வேளை டிரைவர் தப்பிச்சுட்டா. நாயை கொல்லக்கூடாது, லாரியை கவுத்துச்சு அந்த நாய். வெடிச்சு சதறுது. ஏன் பேச வேண்டியதானே அதை இங்க வந்து? இனிமே நாய்க்கு நாங்க பாதுகாப்பு கொடுக்குறோம், அந்த நாய் யாரையும் கடிக்காத நாங்க உத்தரவாதம் கொடுக்குறோம். நைட்டு நாங்க ஆளுக்கு ஒவ்வொரு ஏரியா போயிட்டு நாய்களை நாங்க பாத்துக்கிறோம், யாரையும் கடிக்காம உத்தரவாதம் கொடுக்க, நாயை அடைக்க வேண்டாம், எதுவும் பண்ண வேண்டாம், அதனால ஊசி கூட போக வேண்டாம், நீங்களே அது கூட பேசி பழகி அதை வந்து இது பண்ணி திருத்திருங்க. விஜயகாந்த் தீவிரவாதியை திருத்துவார் இல்லையா பேசி, அதே மாதிரி நீங்களும் திருத்திருங்க. ஆஹ் நன்றி.